France நாட்டில் பார்த்தீங்கன்னா இது ஒரு கலர்ஃபுல்லான சீசன் தான் சொல்லணும். இந்த வெயில் காலத்தில் இடத்துல பார்த்தாலும் விதவிதமான பூவும் பழமாக தொங்கும்.
எந்த பழம்
அதுவும் பூ பார்த்தீங்கன்னா எந்த பூவை பார்க்கறது எந்த பூவை விடுறதுன்னே தெரியாது, அவ்வளோ அழகாக இருக்கும். அதுவும் ஒவ்வொரு சீசனுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு பூவை வச்சுருப்பாங்க.
உங்களுக்கு
உங்களுக்கு பார்க்கறதுக்கே ஒரு ஆர்வம் ஊட்டுற அளவுக்கு அந்த அளவுக்கு விதவிதமான பூக்களை எங்கே பார்த்தாலும் வச்சுருப்பாங்க. ரோஜா பூவும் அந்த மாதிரி தான், பெரிய பெரிய ரோஜாவாக இருக்கும். அதுவும் கலர்ஃபுல்லாக இருக்கும், அப்படியே மரத்தில் வளர்ந்த மாதிரி கூட இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு இந்த பூவே பார்த்தீங்கன்னா இது மஞ்சள் கலரில் இருக்குது. இது போன வருஷம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரோஸ் கலரில் வச்சுருந்தாங்க. நம்ம சாதாரணமாக எங்கேயாவது வெளில போனாலும் சரி இந்த பூவை ரசிக்காத ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. கொஞ்ச நேரமாவது ஒரு பத்து நிமிஷமாவது உட்காந்து இந்த இயற்கை காட்சியெல்லாம் ரசிச்சுட்டு தான் போவாங்க. அதுவும் அந்த சீசனுக்கு தகுந்தாற் போல தான் பூலாம் வச்சிருப்பாங்க. அந்த சீசன் முடிஞ்ச உடனே வேற ஒரு பூவை மாற்றி வச்சிடுவாங்க, இல்லை வேற செடியை மாற்றி வச்சிடுவாங்க.
இதுல.
பார்த்தீங்கன்னா குளிர்காலம் வந்துட்டு தான் போதும், அந்த செடியெல்லாம் எடுக்கிறதுக்கே அவங்களுக்கு பாவம் ரொம்ப டைம் ஆகும். நான் சாதாரணமாக கடைக்கு போனால் கூட சரி இந்த பூவெல்லாம் கொஞ்சம் நேரமாவது ரசிச்சுட்டு தான் போவேன். சில டைம் ரோஜா பூலாம் கொஞ்சம் பறிச்சுட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவேன் சாமிக்கு வைக்கிறதுக்கு. அதுவும் இந்த பன்னீர் ரோஸு அதெல்லாம் ரொம்பவே நல்லா அழகாக வளர்ந்துருக்கும். ஒரு செடி வைக்காமல் அது கூடயே எவ்வளோ கலர்ஃபுல்லான எவ்வளோ அழகழகான செடியெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். பூக்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது.